ஆனால் சீமான் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி அவரோட சின்னம் பறிக்கப்பட்டது, விவசாய சின்னம். ரெண்டாவது அவருக்கு புது சின்னம் கொடுத்தாங்க. அது இல்லாமல் வந்து அவர் தனிச்சு நின்னாரு. 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, 8.2% வாங்கியிருக்காரு. இந்த வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் உழைச்ச தேர்தல் பிரச்சாரத்துக்கு, அவர் உழைச்ச உழைப்புக்கு இது சரியான வாக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா?
மீண்டும் அவர் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வர வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது.
இது நல்ல வளர்ச்சியா ஐயா?
நல்லா நல்லா இருக்கு
இது நல்ல வளர்ச்சியா? மேலும் அவர் வளருவார்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு, நாளை இன்று போய் நாளை வான்ற மாதிரி தான் கணக்கு. இன்று போயிடுச்சு, நாளைக்கு வரும், வர நேரம் வந்துடுச்சு. ஆனால் பொறுமை தான் வரும்.
ஆனால் சீமான் வந்துருவாருன்றீங்க?
வந்து வரும், கேரண்டி டெஃபினட்டாக வரும்.
கண்டிப்பாக சீமான் வந்துருவார்.
கண்டிப்பாக
அடுத்த தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவாரா?
மாற்றமே வரும்.
மிகப்பெரிய மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க. நன்றி ஐயா.
நானும் சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போட்டேன். முன்னையோட இப்போ பரவாயில்ல, ஓட்டு எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது. இன்னும் மக்கள் ஆதரவு இருந்தால் இன்னும் அதிகரிக்கும்.
வளர்ச்சி நல்ல வளர்ச்சி தான். மீண்டும் வளரும், வளர்றதுக்கு வாய்ப்பு.
சீமான் வளருவார் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அவங்க கட்சியெல்லாம் வளரும். எல்லாம் இளைஞர்கள் பூரா நிறைய சப்போர்ட் அதனால்
அவர் இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நல்லா இன்னும் இதோட அதிக வாக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தீபாவளி.
கண்டிப்பாக வரும்.
ஆமாம், சின்ன ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன இப்போல்லாம் ஏறத்தாழ 90% விழுக்காடு படித்தவங்க இருக்காங்க, புரிஞ்சுக்கிற தன்மை உண்டு. அதனால் சின்ன ஒரு பிரச்சனையும் கிடையாது. சின்ன ஒரு பிரச்சனை எப்படி இவ்வளோ வெற்றி வாங்க முடியும்?
இதெல்லாம் பாராட்ட வேண்டிய ஒரு நல்ல விஷயம். வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் காலதாமதமாகும்.
சீமானுக்கான வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடைக்கும், கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. அவரோட வளர்ச்சி எப்படின்னு இருக்கு?
அதெல்லாம் பாராட்ட வேண்டிய ஒன்று, நல்ல கருத்து. அதிலலாம் எந்த குறையும் கிடையாது.
மேலும் மேலும் உயரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நல்ல வளர்ச்சி ஒன்று ஏற்படும்.
உங்க கருத்து என்னென்ன?
என் கருத்து என்னன்னா, இப்போ வந்து அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறதுன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் 5-5 வருஷம் இருந்திருக்காங்க, சில பேர் 10 வருஷம் 15 வருஷம் இருந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் மக்கள் இந்த தமிழ்நாடு அப்படியே தான் இருக்குது. எதுவும் எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஒரு வேற்று கருப்பாடும் இல்லை. இதே சீமான் அண்ணன் வந்தாருன்னா இப்போ என்ன விலைவாசி எப்படி, மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, மாணவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்ட்டு அது தெரியும். அந்த வாட்டி அண்ணனுக்கு வந்து சின்னத்தை மாற்றி கொடுத்தாலும் இவ்வளோ வாக்கு வெற்றி பெற்றிருக்காரு. இதே பழைய சின்னமாக இருந்திருந்தால் அந்நேரம் 36 லட்சம்னு அண்ணன் ஒரு 56 லட்சமே வந்திருக்கும்.
போன வாட்டி விட இந்த வாட்டி வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
இந்த வாட்டி வளர்ச்சி கொஞ்சம் அதிகம்தான் அண்ணனுக்கு, சும்மா சொல்ல அதிகம்தான்.
அதிகம் தான்.
எல்லாம் மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு வந்துட்டு, இவ்வளோ நாள் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மாணவ மாணவிகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வேலை செய்கிறவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, விவசாயிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அதுக்காக இந்த வாட்டி கொஞ்சம் முன்னேறி இருக்கார் அண்ணன். அடுத்த வாட்டி இன்னும் அதிகமாக இருப்பார்.
அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு பெரியவார வாக்கு பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எனக்கு இருக்குது, 50 லட்சத்துக்கு மேலே தான் வாங்குவார் அடுத்த வாட்டி
அடுத்த வாட்டி 50 லட்சம் மேலேயே போயிட்டாருன்றீங்களா?
கண்டிப்பாக.
அவர் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த வாக்குங்கிறது கம்மிங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த மனுஷன் வந்து பாவம் நாள் ஃபுல்லாக எங்கேயாவது ஓடி ஏதாவது ஒரு மீட்டிங் போட்டு கத்தி கத்தி அவர் உயிரை தான் மாச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மக்களுக்கு என்னென்னா திரும்ப திரும்ப வந்து இந்த சாராய போதில் இதிலே இருக்கிறதுனால அதை உள்வாங்க மாட்றாங்க யாரும் அவ்வளோ சீக்கிரமாக. அவர் வந்து 8 புள்ளி விழுக்காட்டு இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அவர் வந்து ஒரு 15 விழுக்காட்டாவது வாங்கியிருக்கணும் இந்த தேர்தலில். அவர் உழைச்ச உழைப்புக்கு வந்து அதுதான் ஒரு சரியான ஊதியமாக இருந்திருக்கும். அது இல்லை. என்ன கேட்டால் அது ஒரு தனிப்பட்ட வருத்தம் தாங்க எனக்கு. மக்கள் இன்னும் அவரை புரிஞ்சுக்கலையே அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி வரையும் தமிழகத்துக்குன்னு பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதை வந்து மக்கள் இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேங்க.
இப்போ வரும் காலத்தில் வந்து சீமான் வந்து ஒரு பெரிய சக்தியா இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ விஜயகாந்த் வந்து 8% வாங்கும்போது அவரை நம்பி ஒரு தனி கூட்டணியே வந்துச்சு. சிபிஐ சிபிஎம்லாம் சேர்ந்து வந்து ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி போட்டாங்க. அப்போ ஒரு ஒரு மாநிலத்தை ஆள்றதுக்கு குறைந்தபட்ச இதுவாக வந்து எது அமைதுனா ஒரு 8% விழுக்காடு இருந்தாலும் போதுமானது, ஒரு தனிப்பெருங்கட்சியாக ஒரு பார்க்கப்படுது. இப்போ அந்த நிலையை வந்து ஒரு பெரிய கஷ்டத்தெல்லாம் கடந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து அடைஞ்சிருக்கு. அதனால் இது ஒரு பெரிய மாற்று சக்தியாக மாறும் நாளை பின்ன. இப்போ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, விஜய் இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்குலாம் தெரியல. ஆனால் இதே தனிச்சையோ இல்லை இதுக்கு அடுத்து எவ்வளோ பலம் கூடுது அப்படிங்கிறது வந்து இதுக்கப்புறம் நாம் தமிழர் எப்படி செயல்படுறாங்கிறத பொறுத்து இருக்குது. பெரிய அளவுக்கு எம்எல்ஏ எலெக்ஷனில் பெரிய அளவுக்கு அவங்க வருவாங்க, பெரிய சக்தியாக தான் செயல்படுவாங்க.
பெரிய சக்தியா இருப்பாங்களா?
கண்டிப்பாக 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 பெரிய சக்தியாக இருப்பாங்க.
சீமானுக்கு இனி ஏற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக தாராளமாக. ஏன்னா இப்போ அவருக்கு நிகரான ஒரு தலைவராக இங்கே யாரும் பார்க்கப்படலை. எல்லாரும் வந்து ஒரு முதிர்ந்து போன ஒரு தலைவர்கள் அவர்களாம் தவிர அவருக்கு சமகால ஒரு 25 வயது ஒரு இளைஞர்கள் வழிநடத்தி போகிற தலைவர்களாக வேறு யாரும் இல்லை. அது அப்படி இருக்க ஒரு ஒற்றை தலைவராக எந்த ஜாதி மதம் எதையும் சாராமல் எல்லாருக்குமான ஒரு பொதுவான தலைவராக சீமான் இருக்கார். அதனால அவர் பெரிய தலைவராக ஒரு உருவெடுத்து வருவார்.
சீமான் அண்ணன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ரொம்ப வாழ்த்துக்கள். அவங்க இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
முதல்ல வந்து சீமானுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னாக்கா விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டாங்க, அப்புறம் வந்து வேறு சின்னம் மாற்றி கொடுத்தாங்க போல இருக்கு. அப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க மைக்குன்னு ஒரு சின்னம். அந்த சின்னத்தை வச்சு வெறும் 10 நாளாக 15 நாளாக தான் அவங்கள்ட்ட வந்துச்சு அந்த சின்னம். அதை வச்சு அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா 36 லட்சம் கிட்ட வாங்கியிருக்காருனாக்கா மிகப்பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். சீமான் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்காரு. முதல்ல அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
மேலும் சீமான் வளருவார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வளருவார். ஏன்னா அவர் விவசாய சின்னத்தை பிடுங்கினாலும் புது சின்னம் கொடுத்தா கூட 36 லட்சம் வந்திருக்காருல்ல. அப்போ பழைய சின்னம் கொடுத்துருந்தாக்கா எவ்வளோ வந்திருப்பார்? அதை விட தாண்டி வந்திருப்பார். 10, 12, 12, 14க்கு மேலே வந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் நிச்சயமாக வளருவார், நிச்சயமாக வளருவார்.
வர தேர்தலில் அவர் மிகப்பெரிய சக்தியா இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அவர் மிகப்பெரிய சக்தியை வருவார். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டியே அவர் தான் நினைக்கிறேன் நான். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சீமான் தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டியாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
அப்ப மிகப்பெரிய சக்தியா வந்து நிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வருவாங்க, நிச்சயமாக வருவாங்க.
இளைஞர்கள் எல்லாம் அவர் ஆதரிப்பாங்க நினைக்கிறீங்களா?
இப்போ படித்த இளைஞர்கள், எங்கள் பாப்பா கூட சொல்லிச்சு, நான் எங்கள் பாப்பா 11வது படிக்குது, அந்த பாப்பா கூட சொன்னிச்சு நாம் தமிழருக்கு தான் போடணும் அப்படின்னு சொன்னிச்சு. அதே மாதிரி நிறையா படித்தவங்கெல்லாம் வந்து நாம் தமிழரை விரும்புகிறாங்க.
இந்த திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஊழல் பண்ணிட்டாங்க. நிறைய வந்து முறைகள் இருக்குது, முறைகேடுகள் இருக்குது. அதனால் இளைஞர்கள் எல்லாமே விரும்புகிறது வந்து நாம் தமிழர் சீமானை தான் விரும்புகிறாங்க.
சீமானுக்கு நான் ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அவருடைய உழைப்புக்கு இது போதுமான ஒரு உண்மையான வாக்கே கிடையாது. இது மக்கள் இன்னமும் அவரை நிறைய புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழனுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் இன்றைக்கி இப்போ மிகப்பெரிய தன்னுடைய வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாத்தையும் இழந்துட்டு இன்றைக்கி பெரிய இடத்துல இப்போ நின்று எல்லாமும் அவர் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறார் எல்லா பிரச்சனையும். அப்போது அவருடைய சின்னம் பறிக்கப்பட்டது தான் இன்றைக்கி பெரிய ஒரு பின்தங்கலான ஒரு விஷயம் அவருக்கு. அவர் தன்னுடைய சின்னத்தை கரெக்டானபடி கொடுத்துருந்தாங்கன்னா, பறிக்காமல் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி வாக்கு வங்கியோட சதவீதம் இரட்டை இலக்கில் வந்திருக்கும். இன்றைக்கி ஒரே இலக்கில் வந்தாலும் நிர்ணயிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துட்டு அது ஒரு விஷயம். இருந்தாலும் அவருடைய சின்னத்தை முதல்ல பறிச்சுட்டாங்க. அதுதான் அவருக்கு வந்து ஒரு பின்னடைவு. அவர் உழைப்புக்கு இது சரியான ஒரு வாக்கு வங்கியே கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து இன்னும் மேல் மேலும் வளரணும். அது தலைவர் பிரபாகரனுடைய வழியில் வர்றதுனால அவரால் யாராலையும் அசைக்க முடியாது. அவர் உண்மையான ஒரு தலைவர். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர்னா அவர் கரெக்டான உண்மையான ஒரு தலைவர். அவர் அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் வளரணும்.
இப்போ மேலும் மேலும் அவருக்கு வரும் தேர்தலில் அவர் அசைக்க முடியாத சக்தி அவர் நினைக்கிறீங்களா?
மிக பெரும் சக்தியாக இதுவே வளர்ந்துட்டார். அவருடைய சின்ன என்னைக்கு பறி போணுச்சு அன்னைக்கு எல்லாம் போயிடுவாங்க. அதனால சின்னத்தை பறிக்கப்பட்டதே முதல்ல. இன்றைக்கி அவர் சின்ன அந்த ஒரு வாரத்து காலத்துக்குள்ளே சின்னத்தை வாங்கி இன்றைக்கி மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துருக்காரு. போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் 5 லட்சம் ஓட்டு கூடுதலாக வாங்கியிருக்காரு. கொஞ்சம் குறையல. இந்த சின்னத்தை ஒரு வாரத்தில் கொண்டு சேர்த்துருக்காங்க சின்னத்தை. நம்ம பிள்ளை அவருடைய பிள்ளைங்க எல்லாம் அண்ணன் தம்பிகள் எல்லாம் அதில் வந்து வரும் சக்தியில் அவரை நோக்கி தான் எல்லாரும் வருவாங்க. இவர் அங்கே போகணும்னு அவசியம் இல்லை. அவரை நோக்கி எல்லாம் படையெடுத்து வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக தமிழனங்கிற ஒரு ஆட்சி மலர கூடிய விரைவில் 2026 நடக்கும். அது அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது. அவரோட வளர்ச்சியை யாராலையும் எதுவும் பண்ணவும் முடியாது.
இன்றைய அரசியல் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனித்து போட்டியிடுறது அப்படிங்கிறது பெரிய ஒரு பலசாலின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த ஒரு பக்கபலமும் இல்லாமல், பணபலம் இல்லாமல், ஆள் பலம் இல்லாமல், எந்த ஊடக சப்போர்ட் இல்லாமல் அந்தளவுக்கு வந்து அவங்க இந்த அளவுக்கு தனித்து இத்தனை வருஷமாக வந்து களங்காலன்றாங்க, 12-13 வருஷமாக செய்கிறாங்கன்னா இதுவே மிகப்பெரிய வெற்றி தான் சொல்ல முடியும். சரிங்களா? அதுக்கு மேலே வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் களமாடிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடைசி இந்த இது வாக்கு, அதாவது ஓட்டுப்பதிவு நடக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி தான் வந்து அவங்களுக்கு சின்னமே புது சின்னம் கொடுத்தாங்க. இதை தொடர்ச்சியாக அந்த பழைய சின்னம் இருந்துச்சுனாக்கா இன்னும் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60-70 லட்சம், அதாவது பார்த்தீங்கன்னா 10-11% மேலே வந்து வாக்கு சதவீதம் வரது வாய்ப்பு இருந்திருக்கும். இவங்களை வந்து திட்டமிட்ட செயலாக என்னங்கிறது வந்து அது பொதுவான மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பக்கமாக வந்துட்டு இவங்க சின்னத்தை வந்து 10 நாளில் கொடுத்து அதையும் வந்து அண்ணனோட கூட இருந்த உறவுகள் மற்றபடி சகோதரர் எல்லாருமே தம்பிகள் எல்லாருமே சேர்ந்து தொடர்ந்து களமாடி இந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து நிலைநாட்டியிருக்காங்க அப்படின்னாக்க இது பெரிய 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 வெற்றி தான். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 10 பேர் 12 பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு பெரும்பான்மையாக வர்றதுங்கிறது வந்து அது வந்து ஒரு சாதனைன்னு சொல்ல முடியாது. தனியாக நின்று ஜெயிக்கிற ஒரே பலசாலி தான் வந்து அதை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க முடியும். சரிங்களா? அதுதான் என்னோட கருத்து.
சீமான் இனிமேட்டு ஏற்றம் இருக்குமா அவருக்கு?
அவர் வந்து என்றைக்குமே அவருக்கு ஏற்றம் தான், இறக்கங்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு வச்சிங்களேன், அவர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2009 பார்த்தீங்கன்னா தனி ஆளாக தான் இருந்தார். அதுலேயும் தொடர்ச்சி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்குமே பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க வளர்ச்சி அதிகமாக தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால இது வந்து வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு மக்களுக்கும் வந்து இலவசம் அப்படிங்கிறத கொடுக்காம, சரிங்களா, அவங்க உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் அரசு செஞ்சு அவங்க நல்ல வழியில் கொண்டுட்டு போனாங்களே, அதுவே வந்து பெரிய விஷயம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இலவசம் இல்லாமல் வந்து